Hello friends, welcome back Spanish நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக லைவாக பார்க்க போகிறோம். அதாவது சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஸ்தமனமானது ஆக போகிறாரு. அவர் அஸ்தமனம் ஆகிறதுனால ஒவ்வொருவருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். அதில் பர்டிகுலராக ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பயங்கரமாக மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தை தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால இந்த வீடியோவில் சனி அஸ்தமனத்தினால எந்த மூன்று ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி வந்து இந்த வீடியோவில் இருந்ததுன்னா உங்களோட ராசிக்கு சனி அஸ்தமனத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க ஃபஸ்ட்டு சனி அஸ்தமன நிகழ்வு என்னங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாம். சனி அஸ்தமனம் ஆகிறதுனால மூன்று ராசிக்காரங்க சிக்கியிருக்கிறீங்க. என்ன மாதிரினா பணமழை உங்கள் மீது கொட்ட போகுது, அந்த மாதிரி சிக்கியிருக்கிறீங்க. ராஜ வாழ்க்கை உங்களுக்கு சனினால் கிடைக்கும் என்று சொல்லலாம். ஸோ அந்த ராசிக்காரங்க யார், அந்த ராசிக்கு என்ன மாதிரியான ராஜ வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் நீதிமாதனாக விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான். ஆக்சுவலி இவர் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற பிரசித்தி பெற்ற முக்கியமான கிரகமாக நவக்கிரகங்களில் திகழ்ந்து வராரு. சனி பகவான் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். நவக்கிரகங்கள்லேயே மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி பகவான் விளங்குறாரு. அந்த வகையில் சனி பகவான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்தமான ராசியான கும்ப ராசியில் பயணம் செய்து வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் சனி பகவான் தனது இடத்தை மாற்றி கொள்கிறாரு. சனி பகவானுடைய ராசி மாற்றம் மட்டுமல்லாது அனைத்து விதமான சனி செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஜோதிட சாஸ்திரத்திலேயே வலுவாக கூறப்பட்டிருக்கு. அந்த வகையில் சனி பகவான் கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று கும்ப ராசியில் அஸ்தமனமாயிருக்கிறாரு. வரக்கூடிய ஏப்ரல் ஆறாம் தேதி அன்னைக்கு தான் சனி பகவான் உதயமாகிறாரு. ஸோ இப்போ இந்த மார்ச்சில் சனியுடைய அஸ்தமம் இருக்கிறதுனால பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே சனியுடைய தாக்கமானது ஏற்பட போகுது. அதில் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு இந்த அஸ்தமனத்தினால யோக பலன்கள் சனி கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. அது எந்தெந்த ராசிக்காரங்க, அந்த ராசிக்கு என்ன மாதிரி சனி யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான யோக பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு யோக பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. கடக ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனி பகவான் அஸ்தமனம் உங்களுக்கு பயங்கர சாதகமான மாற்றங்களை கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரத்தில் அடித்து கூறப்பட்டிருக்கு. உங்கள் ராசியில் எட்டாவது வீட்டில் சனி பகவான் வரக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு நிதி ரீதியாக பயங்கர நல்ல முன்னேற்றமானது இருக்கும். இது சாஸ்திரத்திலே கூறப்பட்டிருக்கு. அப்புறம் வேலை மற்றும் சொந்த வாழ்க்கையில் சனியினால் உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கப்படுறதுக்கு ஏற்ப மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனியினால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கிடைச்ச எந்த வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வாய்ப்புகளையும் யூஸ் பண்ணிக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மூதையார் சொத்துக்களால் உங்களுக்கு முன்னேற்றமானது கிடைக்கும். அதே சமயம் வியாபாரத்தில் நீங்கள் புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல பலன்கள் பெற்று முடியும். அப்புறம் தன்னம்பிக்கை மற்றும் தைரியமானது உங்களுக்கு அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். மொத்தத்தில் இந்த சனி அஸ்தமமாகிறது உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து கிடைக்க செய்யும். இந்த பலன்கள் இப்போ நான் சொன்னல, இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இதற்கேற்ப நடந்து இனி பயன்பெறுங்க. ஸோ இதற்கேற்ப நடந்து நீங்கள் பயன்பெற்றீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ரெண்டாவது, எந்த ராசிக்கு சனி அஸ்தமனத்தினால அதிர்ஷ்ட பலன் கிடைக்க போகுதுன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்க போகுது. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனி பகவானுடைய அஸ்தமனத்தினால் உங்களுக்கு யோக பலன்கள் கிடைக்க போவதாக ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. ஆக்சுவலி அனைத்து முயற்சிகளும் இப்போ நீங்கள் செய்கிறது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே சமயம் வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். மொத்தத்தில் சனி பகவானால் உங்களோட ராசிக்கு பயங்கரமான மாற்றமானது ஏற்பட போகுது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட திருப்திகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு சரியாக அமையும். இது சனியினால் கூறப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற ட்ரை பண்ணுங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச வெளிநாட்டு வாய்ப்பையும் பயன்படுத்தி வெளிநாட்டுக்கு போயிருங்க. நீங்கள் என்ன வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை இந்த சனி அஸ்தமனத்தினால உங்கள் வாழ்க்கையில் உருவாக போகுது. ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று கூறப்படுது.
நெக்ஸ்ட்டு ஃபைனலாக மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பமில் பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சனி பகவானுடைய அஸ்தமனம் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை அள்ளி கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. அப்புறம் வேலை மற்றும் வியாபாரத்தில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் என சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றிகரமாக முடிவடையும் என கூறப்படுது. நீங்கள் சனியினால் புதிய முதலீடுகள் கூட செய்யலாம். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றமானது கிடைக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பாசிட்டிவாக சனியினால் இருக்கும் என்று சொல்லப்படுது. வியாபாரத்தில் கூட உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். அதே சமயம் தொழிலை பெரிதுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அதனால் புதிய ஒப்பந்தங்கள்லாம் முயற்சி பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூட நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுனால புது விஷயங்கள் ஈஸியாக உங்களால் செய்ய முடியும். அதனால உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த மாதம் பூர்த்தி ஆக போகுது சனி அஸ்தமமாகிறதுனால. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க சனி அஸ்தமமாகிறதுனால அதிர்ஷ்ட பலன் கிடைக்க போகுது. ஸோ மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடையாது. இந்த மூன்று ராசிக்கு தான் பயங்கரமான அதிர்ஷ்டம் இருக்குது. அதனால தான் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்டத்தை இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இந்த மூன்று ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். அதே போல் சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சாருன்னா ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் ஆட்டி படைப்பார். குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கு கொண்டு வரக்கூடிய பவர் சனிக்கிட்ட இருக்குது. சனி எந்த தெய்வத்தையுமே வந்து விடமாட்டார். நீதி தவறாமல் எல்லாத்தையுமே அவர் செய்த வினைகளுக்கு வந்து பலன்களை வந்து கொடுத்தே தீர்வார். அதனால தான் சனி நீதி தவறாத நீதிமான் என்று அழைக்கப்படுது. அப்பேற்பட்ட சனி பகவானுடைய அஸ்தமனம் இப்போது இந்த மூன்று ராசிக்கு யோக பலனை கொடுக்குங்கிறத, இந்த மூன்று ராசிக்காரங்க பயனடையணுங்கிறத இந்த வீடியோவில் நான் சொன்னதை கண்டிப்பாக பார்த்து பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையும் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு உடனே பார்த்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.